திருமந்திரம் பாடல் 35. ஆற்றுகிலா வழியாகும் இறைவனைப் போற்றுமின் போற்றிப் புகழ்மின் புகழ்ந்திடில் மேற்றிசைக்கும் கிழக்குத் திசை எட்டோடு மாற்றுவன் அப்படி ஆட்டவும் ஆமே. பாடல் விளக்கம். ஆற்றுகிலா வழியாகும் இறைவனை போற்றுமின் போற்றி புகழ்மின் அப்படின்றாங்க. மொத்தம் ரெண்டு வரியில என்ன அப்படின்னா, ஆற்றுகிலா வழி, இந்த வழியில தான் நம்ம சிவத்தன்மையை இல்லை அந்த இறைத்தன்மையை சென்றடைய வேண்டும் அப்படின்ற மாதிரி இல்லை. நம்ம பாரம்பரியமாக பார்த்தாலுமே அதுக்குமே 4-5 வழிகள் இருக்கு இல்லையா? ஞான மார்க்கம், யோக மார்க்கம், அப்புறம் கர்ம மார்க்கம். அந்த மாதிரி பாடல்கள் மூலமாகவோ இல்லை தியானங்கள் மூலமாகவோ இல்லை யோகங்கள் மூலமாகவோ இறைவனை அடைவதற்கான பல வழிகள் இருக்கு இல்லையா? அந்த இதில் ஏதாவது ஒருத்ததை வந்து நம்ம பிடிச்சி இறைவனை அடைய முயற்சி பண்ண வேணும் அப்படின்றதான் முதல் ரெண்டு லைன். அப்படி நம்ம பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் புகழ்ந்திடில் மேற்றிசைக்கும் கிழக்கு திசை எட்டோடு மாற்றுவன் அப்படி ஆட்டவும் ஆமே. இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று வந்து இந்த உலகம், இந்த உலகத்தில் மேல் திசை கீழ் திசை, அதுக்கப்புறம் சுற்றி இருக்கிற 8 திசைகள் எல்லாத்தையுமே நம்மளோட விருப்பத்துக்கு நம்ம வந்து ஆட்டுவிக்கலாம். அதாவது அந்த அளவுக்கான சக்தியை வந்து இறைவன் வந்து நமக்கு அருள்வார் அப்படின்றது இந்த உலகத்துக்கான ஒரு விளக்கமாக எடுத்துக்கலாம். இன்னொன்று என்ன சொல்லலாம் அப்படின்னா, அந்த உலகங்கள் அப்படின்றது மேல் திசை கீழ் திசை 8 திசைகள் அது எல்லாமே உலகத்துக்கு மட்டும் இல்லை, நம்மளோட உடம்புக்குமே அந்த மாதிரியான சில வரைமுறைகள்லாம் இருக்குது. ஸோ அந்த வரைமுறைகளை அறிந்து அதன் மூலம் எளிமையாக அந்த சிவத்தன்மையை அடைவதற்கான வழியையும் அந்த இறைத்தன்மை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது தான் அந்த பாடல் மூலமாக சொல்கிற விளக்கம். அந்த தன்மை நமக்கு எப்படி ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னா, அந்த நம்மளோட உடல்லையும் அந்த 10 திசைகளுக்கான எல்லா கூறுகளும் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அதை நம்ம அடையணும்னாலே ஃபஸ்ட் நம்ம என்ன செய்யணும்னா, இதுதான் வழி அப்படின்னு எந்த விதமான வரைமுறையும் இல்லாத இறைவனை ஃபஸ்ட்டு போற்றி புகழ்தல் வேண்டும். புகழ்தல் அல்லது போற்றுதல் அப்படின்னா நம்ம வந்து அவங்கள அப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு ஏற்றுக்கிட்டு அதை நம்பி அதை தியானம் பண்ணி அது வழியிலேயே நிற்க முயற்சி பண்ணணும். அப்படி பண்ணுறோங்கிற பட்சத்தில் கடைசி 2 வரிகளில் சொன்ன நிகழ்வு வந்து அரங்கேறும் அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமாக திருமூலர் ஐயா நம்ம கொடுக்குற விளக்கம்.